இன்றைய வேத தியானம் நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றார். மகிழ்ச்சி என்பது களிப்பு. ஒரு சிலர் மகிழ்ச்சியை தேடி வேறு விதமாக செல்றாங்க. ஒரு சிலர் தன் நண்பர்களோடு கூட இருப்பதே மகிழ்ச்சி என்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடித்ததான உணவை சாப்பிடும் போது மகிழ்ச்சி என்று பார்க்கிறாங்க. ஒரு சிலர் தனக்கு லீவு கிடைச்சா அதுல மகிழ்ச்சி இருக்கு என்று பார்க்கிறாங்க. ஆனா மகிழ்ச்சி என்பது கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரதான் கிடைக்கும். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா சங்கீதங்களின் புத்தகம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் நம் மகன் மனமகிழ்ச்சியா இருக்கப்படும் போது நம்முடைய வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். நமக்கு என்ன காரியம் வந்தாலும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் அதுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருப்பார். நாம் மனமகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.